இப்படி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில இருந்து வரோம். என் பேர் உமா மகேஸ்வரி, என் வீட்டுக்கார் பேர் விமல்குமார். எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுது. அஞ்சு வயசுல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கா. அது உடம்பு சரியில்லாத பிள்ளையா வச்சிருக்கேன். என் மாப்பிள்ளை கோவில்பட்டியில ஆ- ஆட்டோ ஓட்டிட்டு வராங்க நிரந்தரமா. இந்த நிலையில ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கஞ்சா கேஸ் இருந்தனால அவங்கள நாலு வருஷத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணி சிறை சிறையில அடைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருந்தி வாழ்ந்து வராங்க. நிரந்தரமா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில அடிக்கடி போலீசார் வந்து என் மாப்பிள்ளைய விசாரணை விசாரணை கூட்டு போய் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு விசாரணைன்னு சொல்லி கூட்டு போய் என் மாப்பிள்ளை மேல இத்தனை இப்படி புகார் போட்டு குன்றா குண்டார் சட்டத்தை பிரிவுல போட்டு போட சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லி மேற்கு காவல் நிலையத்துல வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில நாங்க மாவட்ட தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து மனு கொடுத்திருக்கோம். என் பிள்ளைக்கும் எனக்கும் ஒரு நல்ல மனு இது ம- மனுவை ஏத்துக்கிட்டு ஒரு நல்ல நீதியை கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்கோம். முதல்ல இருந்து சொல்லவா?
இல்ல இதுல இதை மட்டும் சொல்லுங்க.
அவர் மேல எந்த கேஸும் இல்ல. என் மாப்பிள்ளைக்கு இதுக்கப்புறம் எந்த கேஸ் எதுவுமே இல்லை. வலுக்கட்டாயமா கூட்டு போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு பொய்யான கேஸை போட்டு வாராக மேற்கு காவல் நிலையத்துல இருந்து.